கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்மை சில வேளைகளில் வெறும் குழியில் போடுவதற்கு அனுமதிக்கின்றார். நம்ம நினைக்கலாம், நான் ஆண்டவரை நம்பி அவரை சார்ந்து அவர் மீது பற்றுதலா இருக்கிற பொழுது என்னை ஏன் அவர் இந்த பிரச்சனையில் சிக்க வைக்க வேண்டும்? ஏன் என்னை அவர் வெறுமையான குழியில், ஒரு வெறுமையான ஒரு வாழ்க்கையில், ஒரு தனிமையான ஒரு நிலைமையில் என்னை ஏன் அவர் தள்ள வேண்டும் என்று நமக்குள்ளே கேள்விகள் எழும்பலாம் இல்லையா? இங்கே ஒரு மனிதனை சுட்டி காட்டி உங்களோடு கூட பேச விரும்புகின்றேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களை வாசிக்கின்ற பொழுது, யோசேப்பு தன் சகோதரரிடத்தில் சேர்ந்த போது யோசேப்பு உடுத்தி கொண்டிருந்த பலவருண அங்கியை அவர்கள் கழற்றி அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள். அது தண்ணீர் இல்லாத வெறும் குழியா இருந்தது. அன்பு ஜனமே, யோசேப்பு தன்னுடைய சகோதரர்கள் அருகாமையில் போன உடனே அவர் உடுத்தி இருந்த அந்த பலவருண அங்கியை முதலாவது கலற்றாங்க. பிறகு என்ன பண்றாங்க, ஒரு குழியில தூக்கி போட்டாங்க. அது வெறும் குழியா இருந்தது, தண்ணீர் இல்லாத ஒரு குழி. அதை நாம் ஆவிக்குரிய வழியில சிந்திக்கிற பொழுது எந்த ஒரு ஆசீர்வாதமும் எந்த ஒரு நன்மையும் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத ஒரு நிலைமைக்கிலே யோசேப்பு வெறும் குழியிலே தள்ளப்படுகின்றார். எல்லாவற்றையும் இழந்த ஒரு நிலைமையிலே அவர் தள்ளப்படுகின்றார். நம்ம நினைக்கலாம், யோசேப்பு உண்மையுள்ளவர் தானே, ஏன் அவருக்கு இந்த நிலைமை வர வேண்டும், ஏன் ஆண்டவர் இதனை அனுமதித்தார் என்று. அன்பு ஜனமே, கர்த்தரை நம்பி அவரை சார்ந்து நிற்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சில நேரங்களில் அவர் சத்துருவின் கைக்கு ஒப்பு கொடுப்பார். ஆபத்து இருக்கிறது என்றால் ஒப்பு கொடுக்க மாட்டார். ஆசீர்வாதம் அதன் மூலம் கிடைக்க போகிறது என்பதற்காக அவர் ஒப்பு கொடுக்கின்றார். நம்மை அழிப்பதற்காக அவர் ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல, முடிவு பரியந்தம் நிலை நிற்கும்படி நம்மை உருவாக்குவதற்காக அவர் நம்மை ஒப்பு கொடுக்கின்றார். யோசேப்பை வெறும் குழியில் தூக்கி போட்டது என்னவோ உண்மைதான். அந்த குழியில் தூக்கி போட்டு அவரை அவ்விடத்திலே வெறுமையாக்குவதற்கு கர்த்தர் ஒப்பு கொடுத்ததும் உண்மைதான். அவர் அந்த சிக்கலிலே சிக்க வைத்தது உண்மைதான். ஆனால் அதே நேரத்தில் பல நாட்கள் கழித்து, சில வருடங்கள் கழித்து அவரை ஒரு அரியணையில் ஏறி உட்கார வைத்து இந்த வெறும் குழியில் தூக்கி போடுவதற்கு காரணமாய் இருந்தவர்களை போஷிக்க வைத்ததும் அவருடைய இந்த திட்டம்தான்.
அன்றைக்கு அவர்கள் வெறும் குழியில் தூக்கி போடாமல் இருந்திருந்தால், அன்றைக்கு அந்த பிரச்சனையில் கர்த்தர் சிக்க வைக்காமல் இருந்திருந்தால் யோசேப் அந்த உயர்ந்த இடத்தை பெற்றிருக்க முடியாதல்லவா? நம்முடைய வாழ்க்கையிலும் கூட தேவன் நம்மை ஏன் சில நேரங்களிலே சிக்க வைக்கின்றார் என்றால், நமக்கான ஆசீர்வாதத்தையும் நமக்கென்று அவர் வைத்திருக்கின்ற திட்டத்தையும் நிறைவேற்றுவதற்காக. நம்ம உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தை மட்டும் நீங்க நினைக்க வேண்டாம். நம்முடைய ஆத்துமா ரட்சிப்புக்காக, பரிசுத்த வாழ்க்கைக்காக, நித்திய வாழ்க்கைக்காக, பல காரியங்களுக்காக தேவன் நம்மை சில நேரங்களிலே சிக்க வைக்கின்றார். எதிர்பாராத நேரத்திலே வெறுமையை உருவாக்குகின்றார். வெறும் குழியின் அனுபவத்தை கொடுக்கின்றார். தேவையற்ற சிறைச்சாலை அனுபவங்களை கொடுக்கின்றார். தேவையற்ற வீண் பழிகளுக்கு நேராக நடத்துகின்றார். தேவையற்ற பலவிதமான போராட்டங்கள் எதிர்பாராத நேரத்தில் கர்த்தரை சார்ந்து வாழ்கின்ற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே வருகிறது என்றால் அதன் முடிவிலே தேவனுடைய திட்டம் நிறைவேறப் போகிறது என்பதுதான் நித்தியமான ஒரு உண்மை. ஆக நான் கேட்கிறேன் அன்பு ஜனமே, வெறும் குழியில் தூக்கி போடப்பட்ட அனுபவத்தை கண்ட உடனே விலகி ஓடிடாதீங்க. ஏன் ஆண்டவர் என்னை இதை ஒரு பாதையில நடத்துகின்றார் என்று கேள்விகளை எழுப்பாதீங்க. ஆண்டவர் இதனை செய்திருக்க கூடாது என்று ஆண்டவருக்கு எதிராக கேள்விகளை எழுப்பாதீங்க. அவர் செய்தாரே என்றால் அவர் முடிப்பதற்கென்று ஒரு காரியம் இருக்கும். அவர் சிக்க வைத்திருப்பாரே என்றால் உங்களை உயர்த்துவதற்கு ஒரு திட்டம் இருக்கும். அவர் உங்களை ஒரு பாதையிலே நடத்துகிறாரே என்றால் அவர் அதன் முடிவிலே ஒரு நிச்சயமான ஒரு வாசலை வைத்திருப்பார் நம்மை தப்புவிப்பதற்கென்று. ஆகையினால் இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை சிறைச்சாலையின் அனுபவத்திலேயோ, வெறும் குழியை போன்ற ஒரு நிலையில் தள்ளப்பட்டவர்களைப் போலவோ, இல்லையேல் ஒரு சத்ருவினால் இன்றைக்கு வாதிக்கப்பட்ட ஒரு நிலைமையில இருப்பீர்களே என்றால் தேவன் உங்களோடு கூட பேசுகின்ற காரியம், நீங்கள் தளர்ந்து விடக்கூடாது. நீங்கள் இதன் மூலம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம், கர்த்தருடைய திட்டம் என் வாழ்க்கையிலே நிறைவேறப் போகிறது. ஆகையினால் அவருடைய சித்தத்தின் வழிகளுக்கு நான் என்னை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் உங்களை அவ்விடத்திலே விட்டு கொடுக்கிற பொழுது கர்த்தர் உங்கள் மூலம் பல காரியங்களை செய்து உங்களை அவர் நிச்சயமாக நடத்துவதற்கு போதுமானவராக இருக்கின்றார். எனவே தேவ சித்தம் வாழ்க்கையில் நிறைவேற பல சிக்கல்களை நீங்கள் சமாளிப்பதற்கு அவர் பலன் கொடுப்பார். நீங்கள் அந்த பாதையை விட்டு விலகாமல் இருக்கின்ற பொழுது ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் எங்களை சிக்கல்களிலே சிக்க வைத்து அழிப்பதற்காக எங்களை நியமிக்கின்றவர் அல்ல. பல காரியங்களை செய்து எங்களுடைய வாழ்க்கையை உயர்த்துவதற்காக நீங்க போட்டிருக்கின்ற ஒரு திட்டம் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். யோசேப்பை வெறும் குழியில் போடுவதற்கு நீர் அனுமதி கொடுத்தது உண்மை. ஆனால் அவரை அழிப்பதற்காக அல்ல, அவரை அரியணையில் உட்கார வைப்பதற்காக. அதே போன்று ஒருவேளை இன்றைக்கு எங்களை நீங்க சத்துருவின் கையில ஒப்பு கொடுத்திருக்கலாம். நாங்கள் தவறே செய்யாமல் எங்களை வெறும் குழியில் போடப்பட்ட ஒரு நிலைமைக்கு நேராக எங்களை நடத்தி இருக்கலாம். எங்களுக்கு உரியதை பறித்திருக்கலாம், எங்களுக்கு உரியதை எடுத்திருக்கலாம், வீண் பழிகளை சுமத்தி இருக்கலாம். வெறுமையான ஒரு வாழ்க்கையில இன்றைக்கு நாங்கள் வனாந்திரமான ஒரு பாதையில நடந்து கொண்டிருக்கலாம். ஏமாற்றங்கள் எங்கள் வாழ்க்கையில இருக்கலாம்.
அப்பா இப்பேற்பட்ட நிலைமையில் ஏன் ஆண்டவரே எங்களை நீர் விட்டீர் என்று உம்மை பார்த்து கேள்விகளை எழுப்பாம, ஒரு யோசேப்பை போல சிறைச்சாலை அனுபவத்திலும் வீண் பழிகள் மத்தியிலும் அப்பா விரட்டப்பட்ட நேரத்திலும் அமைதியை காத்து கொண்டது போல் நாங்களும் உம்முடைய செயலுக்காக அமைதியோடு அந்த காரியங்களை எதிர்கொள்ள எங்களுக்கு பலனையும் பொறுமையையும் தாரும். நிச்சயமாகவே நீர் செய்து முடிப்பீர் என்றும் உம்முடைய திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்போடு தொடர்ந்து அதிலே பயணம் செய்ய எங்களுக்கு பலனை தாரும். நீரே எங்களை பலப்படுத்தும். உம்முடைய கரங்களுக்கு நேராக எங்களை ஒப்புவிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.